பல வருஷத்துக்கு முன்னாடி மலை மேலே இருக்கிற அரண்மனையில் வருஷத்துக்கு ஒரு முறை வெண்மையான மழை பெய்யும். அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அந்த மழை யார் மேலே விழுதோ அவங்கள நல்லவர்னோ, யார் மேலே விழலையோ அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. மழை பெய்யும் நாள் வந்துச்சு. அந்த மழை அந்த நாட்டை ஆண்ட மன்னர் மேலே படலை. அந்த வருஷமே அந்த மன்னர் காலமானார். அந்த ஊர் மக்கள் மன்னர் ஏதோ தப்பு செஞ்சு இருக்காரு, அதனால அவர் மேலே அந்த மழை படலைன்னு பேசினாங்க. அதை கேட்ட மன்னருடைய மகன் அதை நம்பல. ஒரு நாள் சிறுவன் கல்வெட்டை கவனிச்சுட்டு இருந்தாரு. அப்போ மிகுந்த மழை வந்துச்சு. ஒரு சுவர் மட்டும் இடிந்து விழுந்துச்சு. அந்த சுவர்ல ஒரு கல்வெட்டு, வெண்மழை ஒருவர் நல்லவர் கெட்டவர் என தீர்மானிக்காது, அது ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம்னு எழுதி இருந்துச்சு. அதை பார்த்த சிறுவன் அப்பா நல்லவர்னு மகிழ்ந்து அந்த கல்வெட்டை மக்களுக்கு காட்டி மக்களுக்கு உணர்த்தினாங்க. மக்களும் மன்னிப்பு கேட்ட அந்த சிறுவனை இளவரசனா ஏற்றுக்கொண்டாங்க. அந்த சிறுவன் நடந்து செல்லும் போது அந்த வெண்மழை பெய்ய தொடங்குது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.